ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொன்னால் முருகனுடைய 1 ரூபாய் பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. முருகன் என்ற வார்த்தையை சொன்னாலே உருகாத உள்ளம் உண்டோ? முருகன் என்ற வார்த்தையை சொன்னாலே உள்ளம் உருகும் என்று சொல்வார்கள். அழகான முருகன் பாடல்களை பாடினால் முருகனது உள்ளமே உருகும். வெறுங்கையோடு சென்று முருகனுக்கு பிடித்த பாடலை பாடி கூட வரங்களை கேட்டு பாருங்களேன். நீங்கள் கேட்ட வரம் கிடைக்காத வரத்தை கூட அந்த முருகப்பெருமான் உங்கள் கை நிறைய வாரி வழங்குவார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் 1 ரூபாயை காணிக்கையாக வைத்து இந்த ஒரு பாடலை பாடி உங்களுடைய வேண்டுதலை இறைவனின் பாதத்துல வைத்தீங்கன்னு சொன்னாலே, நம்பிக்கையோடு வேண்டுதல் வைத்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் கேட்ட வரம் உடனே உங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது
பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு எளிமையான முருகர் வழிபாட்டையும் ஒரு எளிமையான முருகர் பாடலையும் தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஒரே ஒரு வில்வ இலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்துட்டு உங்களுடைய வீட்டில் முருகனுடைய திருவுருவ படம் இருக்கும் இல்லையா, அந்த படத்திற்கு முன்பாக இந்த இலையையும் 1 ரூபாயையும் வைத்துட்டு முருகன் என்னுடைய மன கஷ்டத்தை தீர்த்து வையப்பா அப்படின்னு சொல்லி, கடன் சுமையை குறைத்து வையப்பா, வட்டி கட்ட முடியல, புத்தி தடுமாறி கடன் வாங்கிட்ட அப்படின்னு சொல்லி நஷ்டமாகிட்டு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இப்போது இந்த கஷ்டத்துல இருந்து எப்படியாவது என்ன விடுவித்து விடு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு நீங்க உள்ள முருகி வேண்டிக் கொள்ளுங்கள். செய்த தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு தவறு செய்திருந்தால், யாரையாவது ஏமாற்றி இருந்தால் கூட, தவறான பாதையில சென்று பணம் சம்பாதித்து இருந்தால் கூட அதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அதற்கான பிராச்சியத்தை தேடிக்கொள்ளுங்கள். அதாவது இந்த வேண்டுதலை வைத்துட்டு முருகன் முன்பு ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு இந்த பாடலை அப்படியே போடுங்கள். முருகனின் மனம் உருகி நீங்கள் செய்த தவறையெல்லாம் மன்னித்து உங்களுக்கான பிராச்சியத்தையும் தந்து விடுவார். இப்ப வாங்க என்ன பாடல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 5 முகம் தோன்றின் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில், ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் அப்படின்ற இந்த பாடலை எவ்வளவுதாங்க எளிமையான இந்த பாடல் வரிகளை நீங்கள் படிக்கலாம் இல்லையா? அது முருகனது பாதங்களில் உங்கள் கண்களில் தெரியக்கூடிய உங்களுடைய மனதில் அச்சம் என்று சொல்லப்படும் பயம் வரும்போது தான் ஆறுமுகம் தோன்றும். தேவையில்லாத குழப்பங்கள் வரும்போது வேல் உங்கள் கண்முன் நின்று அந்த குழப்பத்திற்கான தீர்வினை வந்து கொடுக்கும். வாழ்வில் வந்து வெளிச்சம் பிறக்கும், இருள் நீங்கும். இவ்வளவுதான் முருகன் வழிபாடு. முருகன் பாதத்தில் வைத்த 1 ரூபாய் பாக்கெட்டில் வந்து வைத்துட்டு நீங்கள் வந்து நிறைய பணம் சேரும் என்று நம்பிக்கையோடு வந்து நீங்கள் அந்த பணத்தை 1 ரூபாய் பணத்தை வந்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கொள்ளுங்கள். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து சமர்ப்பணம் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.